வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் சஷ்டி பெருவிழா நல்வாழ்த்துக்கள். சஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாளான இன்று நாம் காணவிருக்கும் விடயங்கள் இரண்டு. ஒன்று, முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி பற்றிய செய்திகள். இரண்டு, சோமாஸ்கந்தர் குறியீடு உணர்த்தும் உண்மை. முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி என்ற திருத்தலம் சென்னைக்கு மிக அருகாமையில் அமையப்பெற்ற ஒரு அழகிய திருத்தலம். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து முடித்த பிறகு சினம் தணிந்து வந்து அமர்ந்த திருத்தலம்தான் திருத்தணிகை என்ற திருத்தணி என்று கூறப்படுகிறது. சினம் என்பது ஒரு வகை மனித உணர்ச்சி. கடவுள் எனப்படுபவர் உணர்ச்சிகளையெல்லாம் கடந்த உயர்ந்த பொருள். எனவே முருகப்பெருமானுக்கு சினம் உண்டானது, அதை அவர் தணித்த தலம் திருத்தணிகை என்று கூறுவது கதையின் போக்கு மட்டுமே என்று புரிந்து கொள்ளுங்கள். சூரபத்மன் மீது போர் தொடுத்த போதும் கூட முருகனிடம் சினம் இல்லை. அத்தருணத்தில் முருகனிடம் இருந்தது மரக்கருணை மட்டுமே என்று புரிந்து கொள்வது முக்கியம். சூரசம்ஹாரம் நிகழ்ந்த பிறகு சூரபத்மனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்துக் கொண்டார் முருகப்பெருமான் என்ற செய்தி நமக்கு எதை கூறுகின்றது? இதை நமக்கு நினைவூட்டும் விதமாகத்தான் முருகன் ஆலயங்களில் சூரசம்ஹாரம் என்ற நிகழ்ச்சி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. நாம் விழா காலங்களில் ஆலயங்களுக்கு செல்கின்றோம். சூரசம்ஹார நிகழ்ச்சியினை கண்குளிர கண்டு ரசிக்கின்றோம். வேண்டுதல்களை முருகன் முன் சமர்ப்பித்துவிட்டு வந்து விடுகின்றோம். பாதி கிணறு தாண்டி கிணற்றுக்குள் விழுந்த தவளையைப் போல ஆணவம், கன்மம், மாயை நீர் நிரம்பிய ஆழமான கிணற்றுக்குள் நாம் வீழ்ந்து கிடக்கின்றோம். டேக் ஹோம் மெசேஜ் என்று ஆங்கிலத்தில் கூறுவதைப் போல சூரசம்ஹார நிகழ்ச்சியை தரிசித்த நாம் மாற்றம் செய்ய வேண்டியவைகள் நிறைய இருக்கின்றன. அவைகளில் மிக மிக முக்கியமானவைகளை மட்டும் பட்டியல் இடுகின்றேன். ஒன்று, நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் நாம் துறக்க வேண்டும். இரண்டு, பெருமை, பொறாமை, இச்சை கருத்துக்களை மனத்தில் இருந்து அறவே அகற்ற வேண்டும். மூன்று, தன்முனைப்பற்ற அறவாழ்வு வாழ்க்கையை வாழ வேண்டும். நான்கு, முழு ஒப்படைப்பே உண்மை வழிபாடு என்று புரிந்து கொண்டு இறைவன் கொடையாக வழங்கியவற்றை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தாமல் அப்படியே ஏற்று வாழ வேண்டும்.
5. புற வழிபாடு என்ற வழித்தடத்தில் பயணித்த நாம் அக வழிபாடு என்ற சாவியைக் கொண்டு ஞானம் என்ற கருவறைக் கதவைத் திறந்து இறைவனை நமக்குள்ளாகவே தரிசிக்க வேண்டும். உண்மை வழிபாடு என்ற அழகிய கட்டிடத்தின் அஸ்திவாரமே இவைகள்தான் என்பதை உணருங்கள். இவைகளை முறையாக பின்பற்றாமல் சடங்கு சம்பிரதாய விதிகளின் பின்னே பயணிப்பதுதான் நம் தலைவிதியாக இருக்கின்றது. அச்சத்தை தவிர்த்து அன்பு மேலிட இறைவனிடம் உறவு கொள்ளுங்கள் என்று கூறுகின்றேன். கச்சியப்ப சிவாச்சாரியார் எழுதிய கந்த புராணத்தைப் போலவே கச்சியப்ப முனிவர் என்பவர் தணிகை புராணம் என்ற நூலை நமக்கு அருளியிருக்கின்றார். கச்சியப்ப சிவாச்சாரியாரும் கச்சியப்ப முனிவரும் வேறு வேறு அருளாளர்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன காரணமோ தெரியவில்லை, திருத்தணி முருகன் கோவிலில் சூரசம்ஹார பெருவிழா நடப்பதில்லை. புராணக் கதையின் அடிப்படையில் முருகன் சூரசம்ஹார போரை நிகழ்த்திய பிறகு இங்கு வந்தார் என்று புராணத்தில் கூறப்பட்டுள்ளதால் இம்முறை பின்பற்றப்படலாம் என்று கருதுகின்றேன். சூரசம்ஹார போருக்குப் பிறகு முருகன் வள்ளியை இங்குதான் மணந்தார் என்று புராணம் கூறுவதால் இங்கு வள்ளி திருமணம் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. வள்ளி திருமணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதை புராணங்கள் நயமாகவும் சுவையாகவும் கூறுகின்றன. கதையின் மீது பற்று கொண்டவர்கள் புராணங்களை படித்து இன்புறலாம். தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் வள்ளி திருமணம் நாடகமாக அரங்கேற்றப்படும். நானும் சிறு குழந்தையாக இருந்தபோது அவைகளைக் கண்டு ரசித்திருக்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் இத்தகைய நிகழ்வுகள் மிக அரிதாகவே நிகழ்கின்றன. புராணத்தில் கூறப்படும் வள்ளி என்ற கதாபாத்திரம் வேறு யாரும் அல்ல, நாம் தான் வள்ளி. இங்கு நாம் என்று நான் கூறுவது உயிர்களை என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மாக்களை அல்லது உயிர்களை தன்பால் ஈர்த்து தன்வசமாக்கி வீடுபேறு கொடுத்து இன்புறச் செய்யும் நிகழ்வுதான் வள்ளி திருமணத்தின் தாத்பரியம். திருமணம் முடித்த தம்பதியர் கருத்தளவிலும் உடல் அளவிலும் ஒன்று கலப்பது போல உயிர்களும் முருகப்பெருமானுடன் உறவு கொண்டு சிவமாம் தன்மை அடைய வேண்டும் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். இறைவனை தந்தையாகவும் உயிர்கள் தங்களை சேயாகவும் பாவித்துக் கொள்கின்ற உறவு சற்புத்திர மார்க்கம் ஆகும். இறைவனை தலைவனாகவும் உயிர்கள் தங்களை அடிமையாகவும் பாவித்துக் கொள்கின்ற உறவு தாச மார்க்கம் ஆகும். இறைவனை தோழனாகவும் உயிர்கள் தங்களை நண்பனாகவும் பாவித்துக் கொள்கின்ற உறவு சகமார்க்கம் ஆகும்.
இறைவனை குருவாகவும் உயிர்கள் தங்களை சீடனாகவும் பாவித்துக் கொள்கின்ற உறவு சன்மார்க்கம் ஆகும். இறுதியாக கூறப்பட்ட சன்மார்க்கம் என்ற வழியில் கூடுதலாக தற்போது நான் கூறும் கருத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இறைவனை கணவனாகவும் நாம் நம்மை மனைவியாகவும் பாவித்துக் கொள்கின்ற உறவும் கூட சன்மார்க்கம்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். மேலே கூறப்பட்ட 4 உறவு முறைகளில் மிக மிக நுட்பமான வெளித்தெரியாத நெருக்கமான உறவு முறை சன்மார்க்க உறவு முறை. வள்ளல் பெருமான் தன்னுடைய சன்மார்க்க நெறியை இதன் அடிப்படையில்தான் கட்டமைத்தார். எந்த உறவு முறையானாலும் அங்கு உண்மையான அன்பும் உறவும் இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். மேலே கூறப்பட்டவைகளில் உங்களுக்கு பிடித்திருக்கும் உறவு முறையை பின்பற்றி இறைவனோடு இரண்டர கலந்து விடுங்கள். உண்மை உறவு உள்ள இடத்தில் உரிமை இருக்கும், பாசாங்குகள் இருக்காது, சடங்கு சம்பிரதாய விதிகள் இருக்காது, நிபந்தனையற்ற அன்பு இருக்கும். இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு இவ்வளவு எளிதாக அல்லது சுகமானதாக இருக்கும்போது இடைத்தரகர்களை ஏன் நாட வேண்டும் என்று சிந்தித்து செயலாற்றுங்கள். எனவே ஐந்தாம் படை வீடான திருத்தணி திருத்தலம் உணர்த்தும் உண்மையை உள்ளபடி புரிந்து கொண்டு நாம் நம்மை வள்ளியாக பாவித்து வள்ளலோடு கலந்து வளமான வாழ்வை பெறுவோம் என்று கூறி இன்றைய பதிவின் முதல் பகுதியை நிறைவு செய்கின்றேன். இன்றைய பதிவின் இரண்டாம் பகுதி சோமாஸ்கந்த மூர்த்தம் உணர்த்தும் உண்மை என்ன என்பதுதான். சோமாஸ்கந்த மூர்த்தம் என்பது சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில் முருகப்பெருமான் குழந்தை உருவில் ஆனந்தமாக அமர்ந்திருக்கும் மூர்த்தத்தை குறிக்கின்றது. சா கூட்டல் உமா கூட்டல் ஸ்கந்தன் என்பதுதான் சோமாஸ்கந்தர் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இந்த மூர்த்தம் உணர்த்தும் தத்துவ உண்மை என்ன? சிவம் என்பது சத்துப்பொருள், சக்தி என்பது சித்துப்பொருள். முருகப்பெருமான் ஆனந்தத்தை அனுபவிக்கும் ஆனந்த பொருள். சத் கூட்டல் சித் கூட்டல் ஆனந்தம் சச்சிதானந்தம் என்பதை உணர்த்தும் குறியீட்டு அடையாளம்தான் சோமாஸ்கந்த மூர்த்தம். சிவத்திற்கும் உமை அம்மைக்கும் இடையில் அமர்ந்து ஆனந்தத்தை அனுபவிப்பது முருகன் என்று புரிந்து கொள்வது முதல் நிலை புரிதல். சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால் சிவத்திற்கும் சக்திக்கும் இடையே அமர்ந்து ஆனந்தத்தை அனுபவிப்பது உயிர்கள் என்ற ஆன்மா என்று புரிந்து கொள்வது இரண்டாம் நிலை புரிதல். இதில் மற்றுமொரு உண்மையும் மறைந்து இருக்கின்றது. அதாவது உயிரானது சிவானந்தத்தை அனுபவித்தாலும் அது ஒருபோதும் சிவமாகாது. உயிர் என்பது ஆனந்தத்தை அனுபவிக்கும் சிவத்திற்கு வேறான தனிப்பொருள் என்று புரிந்து கொள்வது முக்கியம்.
முத்தி என்ற வீடுபேறு பெற்றுவிட்ட நிலையிலும் கூட உயிர் பேரின்பத்தை அனுபவிக்கும் தனிப்பொருளாகவே இருக்கின்றது என்ற உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது உயிர்கள் அனைத்தும் எப்போதுமே சிவசக்தியின் ஆளுகைக்கு உட்பட்ட தனிப்பொருள் என்பதில் தெளிவு வேண்டும். எனவே இறைவனுடைய மூர்த்தங்களை வணங்குங்கள், வழிபாடு செய்யுங்கள். ஆனால் அந்த மூர்த்தங்கள் உணர்த்தும் உட்பொருளை உணர தவறிவிடாதீர்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். சஷ்டியின் ஆறாம் நாளான நாளை முருகப்பெருமானின் ஆறாம் படைவீடான பழமுதிர்ச்சோலை குறித்த செய்திகளையும் சூரசம்ஹார போரில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்களையும் கூறுகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன். யாமிருக்க பயமேன்.